Hello, சொல்லுங்கள் சார்.
Hello Mani, நம்ம டிராவல்ஸ் வண்டியெல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்குது. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நம்ம ட்ராவல் காரை சர்வீஸ் விட்டுட்டு இக்னிஸ் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன் சார்.
ஓ அப்படியா? நமக்கு தெரிஞ்ச கஸ்டமர் ஒருத்தர் வெயிட் பண்ணுறாரு, ஸ்ரீரங்கம் வரைக்கும் போகணுமா? சரி, நீங்கள் பிக்கப் பண்ணிக்க முடியுமா?
ஓகே ஓகே சார், அவங்கள்ட்ட என் நம்பர் கொடுத்துருங்க, நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
ம் ஓகே. ஹாய்டா. ஹாய்.
டேய் மணி, டேய்
ஏன்டா
ரெண்டு நாளா ஸ்கூலுக்கு வரவன் எங்கடா போயிட்ட?
இவ்வளோ அக்கறையா நீ ஏன் கேட்குற?
அது இல்லடா, நம்ம கிளாஸுக்கு மலருன்ற ஒரு பொண்ணுக்கு new அட்மிஷன் ஆயிருக்குடா.
ம் பார்க்கலாம் அதிகம். So sorry sir sorry.
Okay, no issues. Thank you.
நீ சொன்ன மலர் இவ்வளோ மாதிரி இருப்பாளா?
டேய், நான் சொன்ன மலரே இவதான்டா.
ஆ ஆ டேய் நான் நல்லாவே பார்க்கலடா, இருடா சரியா போய் பார்த்துறேன்டா.
ஆமாடா,
டேய் இவ்ளோ.
அவ நம்ம கிளாஸ் தான்டா.
ஆ ஆ
ஆ, மூடிட்டு நட.
அப்போ okay.
Good morning sir.
All of you sit down. Mani, Mani, Mani,
ம் ம்
டேய் மணி,
ஆமாம் சார், குட் மார்னிங் சார்.
எந்த உலகத்தோட இருக்க நீ?
ம் இல்லை சார், இங்கே
வாத்தியாருக்கு ரெஸ்பெக்ட் கூட கொடுக்காம உட்காந்துருக்க. போடா வெளியே போடா. சைலன்ஸ்.
கோவிந்தா கோவிந்தா.
போங்கிறேன்.
எஸ், என் இனிய பொன் நிலாவே, என் கனவிலும் கனாவே. நான் அன்னைக்கு ஃபுல்லா மலரை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா அவளை பார்த்த அந்த நேரத்தில் தான் நான் உணர்ந்தேன் என்னோட முதல் காதலை. அன்னைக்கு வரைக்கும் லவ்னா என்னான்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் அவளை பார்த்ததுக்கு அப்புறம்தான் லவ் தான் எல்லாமேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ம் டேய் கோயிந்தா,
என்னடா
இதோ பார் கவிதை. இதை கொடுத்து அவளை எப்படி கரெக்ட் பண்ற மட்டும் பார்.
உனக்கு கவிதையில எழுத தெரியுமா?
ம் படி.
அன்பே ஆருயிர் மலரே,
நீ ஓகேன்னு சொன்னா உனக்காக தருவேன் என் உயிரே.
ஆரஞ்சு பழ தோலை போல செவந்திருக்கு உன் கலரு, ஆனா உன் பேரோ,
வாவ் மலரே,
உன் பேரை கேட்கும் போது ஏறுதே எனக்குள்ள ஒரு ஃபயரு.
நீ கிடைக்கலினா நான் விட்டுடுவேன் உயிர்.
டேய் அதெல்லாம் விடு, என்ன பீரியடு தெரியுமா?
மேட்ச் பீரியடு
ம் சும்மாவே மேக்ஸ் வாத்தியாரு டெரரு. இன்னைக்கு எல்லாத்தையும் மேக்ஸ் புக்கு வேற கொண்டு வர சொல்லிருக்காரு. டேய் மணி, நீ மேக்ஸ் புக் கொண்டு வந்திருக்கியா? எப்படி நீ கொண்டு வந்திருக்க மாட்ட.
எப்படி?
டேய் மணி, நானே தெரிலடா, இப்பெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் ஒழுங்கா வார, புக்கெல்லாம் கரெக்டாக கொண்டுட்டு வார. வர வர படிப்பாராகிட்டே போறடா.
Good morning sir.
Good morning all of you, sit down. My dear students, இன்னைக்கு எல்லாரும் மேக்ஸ் புக் கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வந்திருக்கேன் சார்.
எல்லாம் மேலே எடுத்து வைங்க.
அச்சோ சுபா, எல்லாம் போச்சு. மேக்ஸ் புக் மறந்து வீட்ல வச்சிட்டு வந்துட்டேன்டி.
இருக்கியா? ஏ ரகு, நீ
மேக்ஸ் புக் உனக்கு என்ன பண்ணுவ மணி?
என்கிட்ட ரெண்டு இருக்கு.
good, very good.
Thanks.
Ah nice, very good Malar.
Yes sir.
Mani, எங்கடா உன் புக்கு? எந்திரிடா, எந்திரிடா முதல்ல.
வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் சார்.
புக்கு எங்க?
வீட்லேயே மறந்து வச்சு.
வெளியில போ, போய் முன்னாடி நில்லு, போ.
நான் கரெக்டாக கொண்டு வந்துட்டேன் சார்.
Very good.
எல்லாரும் புக்கு கொண்டாந்துருக்காங்க, நீ வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேங்கிற. அப்படின்னா உனக்கு படிப்பு மேலே அக்கறை இல்லை, என் மேலே பயம் இல்லை, அப்படி தானே? உன்னெல்லாம் நீட்ரா கையா, நீ நீட்ரா நீட்ரா கை நீட்ரா நீட்ரா கையா
வேணாம் சார், வலிக்கும் சார். வேணாம் சார். சார் வலிக்கும் சார்.
நீட்ரா.
சார் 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 வேணாம் சார். சார் வலிக்கும் சார்.
ஏன்
Sir sir
போடா, போய் பையன் எடுத்துட்டு வெளியே போ. இன்னைக்கு ஃபுல்லாக கிளாஸ் வரக்கூடாது. போ போங்கிற, எடு போய் எடு போய் போ போ.
மணி மணி மணி, டேய் மணி நில்லுடா. ஏன்டா இப்படி பண்ண? உன்னோட புக்கை என்கிட்ட கொடுத்துட்டு ஏன்டா அடி வாங்கின?
நீ அடி வாங்குறத என்னால் தாங்கிக்க முடியாது மலர்.
அது ஏன்?
அது என்னால் சொல்ல தெரியல, சொல்லவும் முடியல. முடிஞ்சா நீயே புரிஞ்சுக்கோ.
ம், நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன்.
ம்
ம் ம் என்னவா இருக்கும்? டேய் உன்னை கொன்னுடுவேன்டா.
ஆ அதான் அதேதான். எப்ப சொல்ல போற?